நண்பர்களே, நம்ம ஏஆர் முருகதாஸ் அவர்கள் இயக்கிய முத படம் வந்து மதராஸி. இவருக்கு இது முதல் படம் இல்லை. அவர் எங்கே படம் நல்லா இருக்குது எங்கே நல்லா இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு அவளுக்கு அவருக்கு எல்லா விஷயமும் தெரியும். லேகு ஏகப்பட்ட இடத்துல லேகு. எடிட்டரும் அதை தலையிட்டு இங்கே இங்கெல்லாம் கொஞ்சம் ட்ரிம் பண்ணலான்னு சொல்லி கொஞ்சம் புத்தி சொல்லி பண்ணியிருக்கலாம், பண்ணாமல் விட்டாங்க. ஃபஸ்ட்டு படத்தோடைய ஓப்பனிங் சீன் சொல்கிறாங்க. என்இஏ என்ஐஏ அப்படின்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. அது என்னென்னா தீவிரவாதிகளை டெரரிசம் பண்ணுறவங்களெல்லாம் பிடிக்கிற டிபார்ட்மெண்ட் அதுதான். அந்த டிபார்ட்மெண்ட்டில் என்ஐஏ டிபார்ட்மெண்ட்டில் மாட்டினா அதுக்கு விசாரணையெல்லாம் இங்கேயே கிடையாது. அதுக்குன்னு தனியாக கோர்ட்டு, அதுக்குன்னு எல்லா இதுவும் இருக்குது. அது நம்ம ஜனங்களுக்கு தெரியாது. அந்த தெரியாத டிபார்ட்மெண்ட்டை ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணி அது ஒரு பதினஞ்சு நிமிஷம் சீன் ஓடுது. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டுக்கு தெரிஞ்சது போலீஸு, இராணுவம், கோர்ட்டு. கோர்ட்டில் நீதிபதி இருப்பார், போலீஸில் வந்து இன்ஸ்பெக்டர் இருப்பாங்க, அவங்களுக்கு கீழே போலீஸ்காரங்க இருப்பாங்கன்னு மட்டும்தான் ஜனங்களுக்கே தெரியும். அது ப்ளஸ் டூலேருந்து ஒரு டிகிரி முடித்தவங்க வரைக்கும் இவ்வளோ தான் அவங்க பொது அறிவாக இருக்கும். அடுத்து படத்தில் எங்கே பார்த்தாலும் லேக் இருக்குன்றாங்க இல்லையா, அதுக்கு கதாநாயகன் எப்படிப்பட்டவர்னு காட்டாமல் நேரடியாக அடுத்த சீன் வந்து இந்த என்ஐஏ சீன் முடிஞ்சோடனே நேரடியாக அவர் ஒரு பாலத்துலேருந்து கீழே குதிச்சு சாக போகிறேன் பாரு, எல்லோரும் வீடியோ எடுப்பாங்க. அது என்ன ஏதுன்றதுக்கு பின்னாடி வந்து சீன் வரும். அந்த சீன் பார்த்திங்கன்னா அவர் தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு ஆள். அவர் ஆல்ரெடி மென்டல் டிசார்டர் உள்ள ஒரு ஏரியாவிலேருந்து வந்திருப்பார். இவரை வந்து தற்கொலை படையாக பயன்படுத்துறதுக்கு அந்த என்ஐஏ டிபார்ட்மெண்ட்டு கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். அது கண்டுபிடிக்கிறது எப்படின்னா, ஹாஸ்பிட்டலில் இவர் தற்கொலைக்கு விழுந்து எலும்பு முறிவோடு அங்கே போய் சேர்ந்துருப்பார். அந்த என்ஐஏ டிபார்ட்மெண்ட்டுகளுக்கு கொஞ்சம் பேர் செத்து போயிருப்பாங்க, அதில் காயமாயிருக்கும், அதில் அவங்களும் அதே ஆஸ்பத்திரியில் இருப்பாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரே ஆஸ்பத்திரியில் சக ட்ரீட்மெண்ட்டு இன்றைக்கெலாம் கிடையாது. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு அதுவும் ஸ்பெஷல் டிபார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் வெவ்வேறு போலீஸ் ஹாஸ்பிட்டல் இருக்குது. இருந்தாலும் அது பிரச்சனை இல்லை. ரெண்டு பேரும் சந்தித்து பேசிக்கிட்டு கடைசியில் எனக்கு நீ சாகணும் அவ்வளோதானே, எனக்கு ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு சாவு அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு பாக்கியம் கொடுத்துருவாங்க. அதை கேட்டால் என் அம்மா என் காதலிக்கு அது ரொம்ப பிடிக்கும் பாரு. அப்புறம் அவரை பார்த்தா அவர் மென்டல் டிசார்டர் உள்ளவர்னு சொல்லிட்டு இருந்தாலும் பரவாயில்ல அவன் சாகிறேங்கிறான், பரவாயில்ல அவனை உள்ளே விடுவான்னு உள்ளே விட்டுருவாங்க. அப்புறம் காதலி அவன் அந்த களத்துக்குள்ளே போய் பயங்கரமான மெயின் வில்லங்க ஓப்பனிங்லேயே சொல்லுவாங்க. அந்த மெயின் வில்லனை பிடிக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவன் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருப்பாங்க. என்ன அண்டர்ஸ்டாண்டிங்லன்னா கொன்ன கொன்னரலாங்கிற ஏரியாவுக்கு போயிடுவான். போன பிறகு பார்த்தா காதலி வந்துட்டான்னு சொன்னோன்னே டக்குன்னு மூடு மாதிரி, ஐயோ நான் பொழைச்சிக்கணும் சார், சாக வேண்டிய அவசியம் இல்லை, நான் இந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டேன்ட்டு புறப்பட போவான். அப்புறம் அவன் காதலியை வச்சே நீ எப்படியாவது அந்த பொண்ணை அவனை வந்து சார் சொன்ன வேலையை முடிச்சுட்டு வான்னு சொல்லுப்பா, சொன்னால் அதுக்கப்புறம் கேட்டாருன்னா அதை கேட்ட கேட்டு கேட்டு வேலை செஞ்சிருவாருன்னு நம்பி அதை சொன்னோன்னா அதேமாதிரி சொல்லிட்டு வருவாப்புல. ஆனால் ரைட்டில் சுட்டுட்டு லெஃப்ட்டில் சுட்டுட்டு வருவாப்புல. ரைட்டில் தான் ஹார்ட் இருக்குது. ஏன்னா ஏற்கனவே இவருக்கு ஒரு சீன் இருக்கும். எப்படின்னா அந்த ஒரு ஸ்கூலில் இப்போ ஒரு பையன் மிஷின் க ஒரு சின்ன க கன்னை வச்சு கன் பாயிண்டில் ஸ்கூலில் கிளாஸே நிறுத்தி வச்சுருப்பான். அவனை காப்பாற்ற போவான் இந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே இருக்கும்போதே. இப்போ போகும்போது என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் எஃபெக்ட் இருக்கும். அந்த எஃபெக்டின் படி இவன் அப்பா என்னை சுடுப்பா, அது டம்மி துப்பாக்கின்னா அவன் ரைட்டில் தான் சுட்டிருப்பான், இவன் உயிர் பொழைச்சிருப்பான். அப்போ இவன் காதலியவே கொன்றுவேன்னு வெறியில் சொல்லும்போது தான் அவன் என்ன பண்ணுவான்னா அவனை சுடுவான். ரைட்டில் சுட்டு நம்மளே பொழைச்சிட்டோமே, இவனுக்கு ஹார்ட்டில் சுட்டோம்னா தானே சாவான் அப்படிங்கிற புத்தி இல்லாமல் ரைட்டில் ரைட் சைடில் சுட்டுட்டு வந்துடுவான். அதுக்கப்புறம் பார்த்தா அவன் பொழைச்சி வருவாங்கிற லீடு அங்கேயே வந்துடும். அது ஒரு லேகு, அதான் லேகு. இது மாதிரி படம் முழுக்க அங்கங்கே இருக்கும். மறுபடியும் அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து வேறு ஒரு ஆஃபீஸர் வந்துடுவார். அவர் பார்த்தா இந்த கும்பலை இது பண்ணிவிட்டு அந்த காதலியை கடத்தினவனுக்கு சப்போர்ட் பண்ணுவார், அந்த கும்பலுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இவர் இன்ஃபார்மராக இருக்கும்போது பிசி டூன்னு ஒரு ஆள் உள்ளே இருப்பான் இன்ஃபார்மராக அந்த கொள்ளை கோஷ்டிக்குள்ளே. அந்த இன்ஃபார்மர் என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா இவன் செய்கிற வேலையெல்லாம் தடுத்து நிறுத்தாமல் அப்படியே போய்கிட்டே இருக்கும். போயிட்டே இருக்கும்போது அந்த பொண்ணை வந்து அங்கேருந்து காப்பாற்றுறதுக்காக வந்திருப்பாங்க. அதை காப்பாற்றி கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடி அவன் என்கிட்ட ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுவான். அது நல்லது செய்கிறானா கெட்டது செய்கிறானாங்கிறதுக்கு நான் எதுவுமே தெரியாமல் பார்த்தா பெரிய சிக்கலில் கொண்டு போய் விட்டுருவான். அங்கே போய் பார்த்தா பயங்கரமான கிளைமேக்ஸ் சண்டை, செம அடி. இவன் ஒரு லூஸு, எப்படி இருந்தாலும் இவன் அந்த வில்லனை வந்து பயங்கரமாக அட்டாக் பண்ணுவான்னு நினச்சிக்கிட்டு இருந்தா அந்த வில்லன் என்ன பண்ணுவார்னா, அந்த மேனன்கிற ஒரு இமானுவேல்னு ஒரு ஒரு வில்லன், அவர் பார்த்தீங்கன்னா அடி பொழந்து கட்டி இவனை மயக்கம் போட்டு படுக்க வச்சுருவார். கதாநாயகி பெட்ரோல் ஊற்றி எரிய விட்டுருவார். அந்த பொண்ணு எரிஞ்சு செத்துருவோன்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். திடீர்னு அது எரியறதுக்கு அங்கிட்டு நின்று மறுபடியும் சிவா இந்த கேரக்டரை கூப்பிடும். ம கார்த்தி சிவகார்த்திகேயனை எந்திரிச்சு டமால்னு கண்ணு முழிச்சிட்டு சண்டை போடுவார். சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போதே மறுபடியும் இந்த ஆள் என்ன பண்ணுவான்னா அந்த துப்பாக்கி எடுத்தாந்து டொம்முன்னு சுட்டு ஒரு அஞ்சாறு சுடு சுடுவார். அது வரைக்கும் அது சோள கொள்ளை பொம்மை மாதிரி அங்கே எங்கே கொண்டு போய் விட்டாங்களோ அந்த இடத்துல நிற்கும். அங்கே நிறைய அண்டா குண்டா டவரா செட்லாம் இருக்கும். அதில் உள்ளாடி மறைஞ்சு கூட நிற்கல. அப்படி ஒரு கதை இந்த படத்தில். அடுத்து மறுபடியும் மயக்கம் தெளிஞ்சு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. எல்லாரும் தூ உட்காந்துருந்து எந்திரிக்க முடியாமல் எந்திரிச்சு தேட்டரை விட்டு போயிட்டுருக்காங்க. இப்படி ஒரு படம் இது. இந்த அஞ்சு நாள் ஓடும், ஏன்னா லீவு இல்லை, அதுக்கப்புறம் ஓடாது. வாங்கினவங்களுக்கெல்லாம் பணத்தை நஷ்டமாக இருக்கும். இது நான் சொல்லலைங்க, தேட்டரில் போய் உட்காந்து பாருங்கள். இதை வந்து சொல்கிறதுக்கு எனக்கு ரைட்ஸ் இருக்குது. படம் நானும் ஒரு படத்துக்கு இரநூறுவா கொடுத்து ஏமாந்துருக்கேன். அதுதான் ஒரு முக்கியமான விஷயம், எந்த இடத்துல எல்லாம் படம் மிஸ் ஆகுதோ அந்த நாட்டு முடியுது, அந்த இடத்துல ஒரு லாக் இருக்குது, அந்த லாக்கை உடைக்காமல் போனோம்னா ஆடியன்ஸு இந்த விட படம் முடிஞ்சிடும், அடுத்து அந்த நாட்டை வச்சு அந்த லாக்கை கண்டினியூ பண்ணுவோன்னு பண்ணினாங்கன்னா கரெக்டான சொல்யூஷன் ஆடியன்ஸுக்கு சொல்லாமல் பண்ணால் அந்த படம் ஃப்ளாப் ஆகிடுன்னு பாக்கியராஜ் சார் அசிஸ்டண்ட்டு சொல்லியிருக்காங்க. அவர் டிஸ்கஷனில் இருக்கும்போது பண்ணுவாங்க. நானும் பாக்கியராஜ் சார் கிட்ட படம் வந்து ஒரு மூணு படம் வேலை பார்த்துருக்கேன் ஸ்டில் அசிஸ்டண்ட்டாக. அதனால் எனக்கு அந்த அவங்களுடைய பேச்சுவார்த்தைகளில் அனுபவங்களில் தெரிஞ்சுக்குவேன். அதுமாரி அந்த படம் ஃப்ளாப் ஆகிற படத்துக்கு இந்த மாதிரி நாட்டை உடைக்காமல் அந்த நாட்டுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லாமல் போகக்கூடாது. அதுதான் இதில் உள்ள முக்கியமான மேட்ரு. அதை இவங்க தப்பு பண்ணிட்டாங்க. படம் முழுக்க நிறைய லாஜிக் மிஸ்டேக் இருக்கும். படம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், திடீர்னு தொஞ்சிரும். இதில் குணா மாதிரி படம் மாதிரி பண்ணிகிட்டே போயிருக்கலாம். கமல் சார் படம் குணா தான் அது. அதை கொஞ்சம் கரெக்டாகவே அப்படியே பண்ணி இன்றைக்கி இருக்கிற மாதிரி பேண்ட்டு சட்டையை போட்டு விட்டுருக்கலாம். அது மிஸ் ஆகி போச்சு. படம் பார்க்குற ஆடியன்ஸுக்கு தான் அது தெரியும். அந்தளவுக்கு குழப்பம்னா குழப்பம், அப்படி ஒரு குழப்பம். எந்த படத்துலையுமே நான் இப்படி பார்த்ததில்ல. படம் ஓடிக்கிட்டு இருக்கும்போதே இந்தா முடியும் கிளைமேக்ஸ், அந்தா முடியும் கிளைமேக்ஸ்ன்னு கடைசியில் கிளைமேக்ஸ் வர்றதுக்கு முன்னாடி எந்திரிச்சு போயிடுறாங்க.